ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு ஏதோ அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பாங்க. ஆனால் அவங்கள சும்மா இருக்கிற சங்க ஊதிக்கெடுத்த மாதிரின்ற மாதிரி இந்த இவ இருக்கா இல்லையா ரேணுகா, அதாவது சுடரு, அவ இருந்துக்கிட்டு சீனா பொறுத்தவரை ஒன்னா நம்பர் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே நிஷா வந்ததுக்கப்புறம் ஓவராக சீனை போட்டுட்ருக்கா. அதுவும் இல்லாமல் நிஷா எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் நான் ஏதோ ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரியே தோணுது, எனக்கு ஏதோ ஒரு டல்லாக இருக்கிற மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏங்க்கா அப்படி சொல்கிறேன், நீ எப்போவுமே அழகுதான்க்கா, நீ எவ்வளோ கம்பீரமானவன், எவ்வளோ ஸ்டைலானவன், நீ எப்படி இருந்தவ தெரியுமா, ஆனால் நீ இப்போ இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறது, எல்லாமே ஒரு விதி தானே, ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் வந்து பழசை மறந்து ஏதோ ஒரு மாதிரி இருந்துட்டேன். சரி, அதுக்காக நான் இனிமேலும் அப்படியே இருக்க மாட்டேன், எனக்கு என்னவோ என் ஸ்டைலை மாற்றணும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நீ வந்து இவ்வளோ நாளாக மனநிலை சரியில்லாமல் இருந்த இல்லையா, உன்னை பார்க்கவே என்னால் சகிக்க முடியல, ஆனால் நீ இப்போ தெளிவாக பேசுகிறப்ப எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, என் பழைய அக்கா திரும்ப வந்துட்டா, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொல்ல, அடியே நிஷா கூறுகட்டவளே, நீ அவள் யாருன்னு தெரியாமல் அவளை அக்கா அக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டு இருக்க, அவள் மட்டும் உண்மையான ரேணுகா இல்லை சுடர்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்களாம் என்ன பாடுபட போகிறீங்கன்னு அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கண்டுபிடிச்சிட்டு அதை வெளியே சொல்ல முடியாமல் நான் படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ அதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, உண்மை தெரிஞ்சால் நீங்களாம் என்ன ஆக போகிறீங்களோ அதை நினச்சும் எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அவங்க மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா நம்ம ரேணுகா வந்துக்கிட்டு, வயிறு எரி நல்லா எரிடி எரி, நீ இந்த வீட்டில் எப்படிப்பட்ட ஆள், இந்த வீட்டில் உனக்கு என்ன மரியாதை, இந்த வீட்டில் நீ எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத வந்து நான் உனக்கு குத்தி காட்டுறதுக்காக தான் இவ்வளோ ஸ்டைலாக இவ்வளோ இதுவாக பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இன்னும் பந்தாவாக பேசிகிட்டு இருக்கா இந்த ரேணுகா. சரி எங்கன்னா பேசின்னு போனால் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக நின்றுட்டுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ஏரியாவிலேயே யார் பெரிய பெஸ்ட்டு சலூன், எது ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருந்தாலும் நல்லா ஒரு இது கொடுப்பாங்க, பெனிஃபிட்டு நல்ல ஒரு அவுட்புட் கொடுப்பாங்க, அப்படிப்பட்ட சலூனை வந்து எனக்கு வந்து நீ வந்து ரெக்வஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, சலூன்ற பார்த்தீங்க பியூட்டி பார்லரை வந்து எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாக்கா நான் சஜஸ்ட் பண்ணாமல் உனக்கு யார் பண்ணுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்பாயின்மெண்ட்டை நான் வாங்கி கொடுக்குறேன், நீ போய் அவங்கள பார்த்து உன்னுடைய தேவை, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உனக்கு எப்படி வந்து ஸ்டைல் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறியோ அந்த மாதிரி ஸ்டைலை நீ பண்ணிட்டு வாக்கா அப்படின்னதும், இந்த ஸ்டைல் ஓகேவா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொல்ல, வாவ் சூப்பராக இருக்கே, நான் இந்த ஸ்டைலுக்கே மாற போகிறேன், அம்மா இது எப்படி பண்ண அப்படின்னு சொன்னதும், அதுவா நம்ம ஃபோன்லேயே ஒரு ஆப் இருக்கு இல்லையா, இந்த ஆப்பை வச்சு நம்ம எப்போ வேணால் எப்படி வேணால் மாறிக்கலாம், இங்கே இருந்துக்கிட்டே நம்ம சுவிட்சர்லாந்தில் டூயட் பாடுற மாதிரி கூட நம்ம செட் பண்ணிக்கலாம், எல்லாமே இப்போ ஃபோன்லேயே வந்துச்சுக்கா, உலகம் உள்ளங்கையில் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவா சொன்னாங்க, அது வந்து இப்போ நிஜமாவே ஆயிடுச்சுக்கா, உலகத்தில் எந்த மூலையை வேணாலும் இந்த ஃபோனை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரியே கேட்குறா, பாத்தியா தானே நக்கலுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படி காமெடி பண்ணிக்கிறாங்களாமா. அதுக்கப்புறம் இந்த ரேணுகா வந்துக்கிட்டு தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிட்ட தருணம் இது. இவங்க ரெண்டு பேருமா அந்த பியூட்டி பார்லருக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா அவங்க காட்டின ஸ்டைலை பார்த்துட்டு கண்டிப்பாக இதே மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பில்லை வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு அப்புறமா அவங்க உள்ளே கூட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ப்ளீச்சு, ஃபேஷியல் அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அழகாக ஒரு கிராண்டான ஒரு ப்ரைடல் மாதிரி அனுப்புகிறாங்க அந்த ரேணுகாவை. என்னதான் குரங்குக்கு வேஷம் போட்டாலும் குரங்கு குரங்கு மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவள் மூஞ்சியை பார்த்தாலே சகிக்கலை அப்படின்றவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு பின்னாடி வந்தால் பாருங்க நம்ம மல்லி, நம்ம இருக்கிற அழகு இவெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆணவத்தில் நின்றுக்கிறா இந்த ரேணுகா. அந்த நேரம் பார்த்து அவள் வெளியே வர, அடப்பாமே தெரியாமல் நம்ம காசை போட்டு இவ்வளோ அழகு பண்ணி விட்டோமே, அவள் பாட்டுக்கு ஏதோ ஒரு இதில் இருந்தா அவளை நம்ம காசை போட்டு அழகுபடுத்தி இப்போ நம்மளை விட்டுட்டு விஜய் வந்து இவ பின்னாடி போய்ட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்த விஜய் இருந்துக்கிட்டு முதல்ல மல்லியை தான் பார்த்து, மல்லி என்ன மல்லி இவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு பூங்கொத்தை எடுத்து கொடுத்து, வா நீ எவ்வளோ அழகாக இருக்க, இத்தனை நாளாக இந்த அழகை எங்கே ஒளிச்சு வச்சிருந்த அப்படின்னு சொன்னதும் அந்த ரேணுகாவுக்கு பத்திக்கிட்டு எரியுது. நல்லா எரிட்டுண்டி எரிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மல்லியோட டர்ன் இல்லையா, மல்லி இருந்துக்கிட்டு இப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறாங்களாமா. அதுவும் அந்த ரேணுகாவுக்கு அவள் வந்து எல்லாத்தையுமே சுச்சுவேஷனை ஏற்படுத்தி அதில் வந்து மல்லி அசிங்கப்படுத்துறான். ஆனால் மல்லிக்குன்றப்ப அந்த கடவுளே இப்படி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கிற பார்த்தீங்களா, அதுதாங்க இங்கே ஹைலைட்டாகவே இருக்குது. அதுக்கப்புறம் விஜய் நான் இங்கே இருக்கேன், நீங்கள் என்ன அங்கே போய் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு, ஓ நீயும் இங்கே தான் இருக்கியா, அது மல்லியை பார்த்து நான் அப்படியே மயங்கி விழுந்துட்டேன்னா அதனால தான் உன்னை நான் பார்க்கல, சாரி, நீயும் ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொன்னதும், ஆ போதும் போதும் வாங்க போகலாம், நீங்கள் முதல்ல மல்லிக்கிட்ட தானே போய் பேசுனீங்க, நான் தானே உங்களுடைய மொதல் ஒய்ஃபு, நான் தான் உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, என்கிட்ட தான் எல்லா ரைட்ஸும் இருக்குது, ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் போய் மல்லி மல்லி மல்லின்னு அவகிட்டே பேசிகிட்டு இருக்கீங்க, அவள் இந்த வீட்டுக்கு வந்த கேர்டேக்கர் அவ்வளோதான், அதை தாண்டி அவள் மேலே நீங்கள் எந்த ஒரு இதுவும் வச்சுக்காதீங்க சரிங்களா, எந்த ஒரு அட்வான்டேஜும் உங்ககிட்ட அவள் எடுத்துக்கவும் கூடாது, நீங்களும் அவகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறா. சரிங்க மேடம் சரிங்க வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இப்போ தான் மல்லிக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இது, நம்மளை வந்து கடைசி வரைக்கும் கேர்டேக்கராகவே மெயின்டைன் பண்ணுவாங்க போல், நம்மளை ஒய்ஃபுன்னு என்னைக்கு தான் சொல்ல போகிறவரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது மல்லிக்கு. அதுக்கப்புறமா.